Hi friends, வணக்கம். Welcome to VTS farmland. இன்றைக்கி வந்து டார் ரோட் ஃபேஸிங்லேயே வரக்கூடிய 4 ஏக்கர் தென்னந்தோப்பு மற்றும் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்துள்ளது. இதில் வந்து கிணறு, போரு மற்றும் ஃப்ரீ இபி சர்வீஸ் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோப்பு, செம்மண் பூமி, நல்ல காப்பு இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு, நல்ல ஒரு இன்கம் தரக்கூடிய ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு. இதில் வந்து நல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு கிணறு, ஒரு போர்வெல் மற்றும் ஃப்ரீ இபி சர்வீஸ் வரக்கூடிய நல்ல ஒரு செழிப்பான தோட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். அதுபோல் நிலங்கள் வாங்கவும் விற்கவும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். பக்கத்தில் எல்லாம் செழிப்பான தோட்டம். இது கூடிய 1 ஏக்கரில் செப்பரேட்டாக மாந்தோப்பு இருக்குது. அந்த மாந்தோப்பும் இதுக்கு இன்க்ளூடட் தான். 1 ஏக்கர் மாந்தோப்பு, 3 ஏக்கர் தென்னந்தோப்பு வரக்கூடிய டோட்டல் 4 ஏக்கர் வரக்கூடிய ஒரு சூப்பரான செம்மண் பூமி. நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய சூப்பரான தோட்டம். இதுதான் இது மாந்தோப்பு. 1 ஏக்கர் மாந்தோப்பு போட்டிருக்காங்க. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Krishnagiri மாவட்டம் மத்தூர். மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.